கோவை கடைவீதி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்தவர் ராஜா என்பவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பாக கோவை காவல் ஆணையர் விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்தவர் தற்கொலை தொடர்பான சிசிடிவி காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல் நிலையத்திற்குள் உள்ளே வருவதும் சாலையில் ஓடி வருவதும் போன்ற காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. மேலும் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். இந்த சிசிடிவி பதிவுகள் தொடர்பான முழு விவரங்கள் என்ன? இதன் அடிப்படையில் என்ன விசாரணை மேற்கொள்ளப்பட இருக்கிறது?
வணக்கம். காவல் நிலையத்திற்குள் ஒரு நபர் தன்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு கேட்டு வந்த நபர் வந்து அவருக்கு முறையான பாதுகாப்பு கிடைக்காத ஒரு சூழல்ல காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய முதல் மாடி இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் அறையில் வந்து அவர் தூக்கிட்டு உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் மற்றும் உயரதிகாரிகள் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழல்ல இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது என்ற ஒரு இங்க அருகில் இருக்கக்கூடிய கேமராக்கள் பதிவான சிசிடிவி காட்சிகளை மாநகர காவல்துறை வந்து வெளியிட்டிருக்குது. அந்த காட்சிகளை வந்து பாத்தீங்கன்னா கோவை மாநகரின் மிக முக்கியமான பகுதியான இந்த ஒப்பணக்கார வீதி அந்த பகுதியிலிருந்து அவர் வந்து பஜார் காவல் நிலையத்திற்கு இடையே இருக்கக்கூடிய சாலைகள்ல வந்து ஓடி வரக்கூடிய காட்சிகளும், ஓடி வந்து காவல் நிலையத்துக்கு முன்பு இருக்கக்கூடிய போலீசாரிடம் வந்து அவர் வந்து பேசக்கூடிய காட்சிகளும் வந்து இடம்பெற்றிருக்கு. பின்பு ஒருவர் மட்டுமே காவல் நிலையத்தில் இருந்த சூழல்ல அவர் உடனடியாக வந்து முதல் மாடி ஏறி சென்றிருக்கிறார். அதுவும் வந்து இந்த காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. அவர் உள்ளே சென்றது கூட அந்த காவலருக்கு தெரியவில்லை. அதே சமயம் இந்த காவல் நிலையத்துல வந்து கதவுகளும் இல்லை என்பது வந்து இப்போது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. உள்ளே சென்ற நபர் காவல் நிலையத்துல அவர் நேற்றிரவு 11 மணிக்கே வந்து அவர் வந்து தூக்கிட்டு அவர் கட்டியிருந்த கருப்பு லுங்கியிலே வந்து அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். காலையில் வந்து பணிக்கு வந்தவர்கள் அப்போதுதான் வந்து உள்ளே தூக்கிட்டு இறந்த சம்பவமே அவர்களுக்கு தெரிய வந்திருக்கு. தற்போது இந்த சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு ஒரு பக்கம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பாதிக்கப்பட்ட நபர் வந்து பேரூர் பகுதியை அடுத்த அறிவெளி நகர் பகுதியை சேர்ந்த ராஜன் என்பதும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. எதனால வந்து இவர் வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்ற கேள்வி எழுந்திருக்கிற சூழல்ல அவர் வந்தவர் வந்து தன்னை 25 பேர் வந்து தாக்க வந்ததாகவும் கொலை செய்ய முயற்சிப்பதாகவும் வந்து போலீசாரிடம் வந்து கூறியதாக தெரிவிக்கிறார்கள். ஓடி வரக்கூடிய நபருடைய சட்டைகள் வந்து கிழிந்திருப்பதும் வந்து அந்த சிசிடிவி கேமராக்கள் தெரிகிறது. உண்மையில் நடந்தது என்ன? ஒரு மாநகரின் மிக முக்கியமான பகுதியில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. இந்த சம்பவத்தின் பின்னணியை வந்து காவல்துறை வந்து முழுமையாக விசாரிக்காதது ஏன்? ஒருவேளை விசாரித்திருந்து அவர் வந்த நபருக்கு அடைக்கலம் கொடுத்து அவரிடம் வந்து முறையான கேள்விகள் கேட்டு அவருக்கு பாதுகாப்பு வழங்கியிருந்தால் அந்த அவர் தற்கொலை செய்து கொண்டிருப்ப மாட்டார் என்பது வந்து தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த பணியின் போது கவனக்குறைவாக இருந்தவர்கள் மீது விசாரணை நடத்தி துறை ரீதியான நடவடிக்கை எடுப்போம் என மாநகர காவல் ஆணையர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே சமயம் தற்போது உடலை வந்து கோவை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு சென்றிருக்காங்க. அங்கு பிரேத பரிசோதனை அறிக்கைகள் வந்த பிறகு அவர் எதனால இங்கே